புனித அந்தோணியாரை நோக்கி வல்லமைமிக்க ஜெபம். அற்புதங்கள் செய்யும் புனித அந்தோணியாரே, சிறு குழந்தை இயேசுவை தம் கைகளில் தாங்கி நிற்கும் பேறு பெற்றவரே, இன்று நாங்கள் பெரும் நம்பிக்கையுடனும் ஆழமான ஏக்கங்களுடனும் உம்மை நாடி வந்திருக்கின்றோம். எங்கள் மீட்பராம் ஆண்டவர் இயேசுவிடமிருந்து எங்கள் மன்றாட்டுகளை பெற்றுத்தர உம்முடைய வல்லமைமிக்க பரிந்துரையை வேண்டுகிறோம். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கும் தம்பதியினரின் கண்ணீரை துடைத்து அவர்களுடைய வீடுகளில் விரைவில் மழலை செல்வத்தின் சிரிப்பை நிரப்பும்படி உம்மை மன்றாடுகிறோம். தீராத நோயினால் வருந்தி விடுதலைக்காக ஏங்கும் ஒவ்வொருவரையும் உமது கருணை பார்வையால் நோக்கியருளும். உமது வல்லமையான ஜெபத்தால் உடல், மன, ஆன்ம நோய்களில் இருந்தும் பூரண சுகத்தையும் நிம்மதியான வாழ்வையும் அவர்களுக்கு பெற்றுத்தர ஆண்டவரிடம் மன்றாடும். எங்கள் வாழ்வை ஆட்கொண்டுள்ள பாவ சாப கட்டுகளில் இருந்தும் தலைமுறை தலைமுறையாக தொடரும் இருளின் பிடியில் இருந்தும் எங்களை விடுவியும். மேலும் போதை, குடி பழக்கம் போன்ற கொடிய அடிமைத்தனங்களால் சிதைந்து போன குடும்பங்களுக்கு விரைந்து விடுதலை கிடைக்க செய்யும். எங்களை சூழ்ந்துள்ள அனைத்து கடன்களின் சுமைகளையும் நீக்கி பொருளாதார நெருக்கடியில் இருந்து எங்களுக்கு முழுமையான விடுதலை அருளும். தொலைந்து போன எங்கள் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் நிம்மதி ஆகிய அனைத்தையும் ஆண்டவர் இயேசுவின் வழியாக மீண்டும் கண்டெடுக்க எங்களுக்கு துணையாக வாரும். புனித அந்தோணியாரே, எங்கள் வாழ்வில் அற்புதங்கள் நிகழ செய்து உமது பரிந்துரையின் வல்லமைக்கு நாங்கள் சாட்சிகளாக வாழும்படி அருள் புரியும். ஆமீன்.